Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 64 C 6746 வண்டி வந்து டாடா ஏசி, Tata Super Ace. வண்டி இருக்கிற இடம் பரமக்குடியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பர், நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டி வந்து 2011 மாடல், 2 ஓனரு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே இல்லை, இன்சூரன்ஸ் எஃப்சி எதுவுமே இல்லை. ரெக்கார்டு எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக இருக்குது. வண்டியை நேரில் போய் நீங்கள் ஓட்டி பார்த்து எல்லாமே செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டயர் கண்டிஷனெல்லாம் நல்லா மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம இந்த வண்டியை நேரில் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் இன்ஜினெல்லாம் எப்படி இருக்குது, இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பரெல்லாம் ஆர்சியில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டியை வந்து 2 ஓனர், அதனால் வண்டியை மீடியமான கண்டிஷனில் இருக்குது. எந்த அளவுக்கு பிக்கப் கொடுக்குது, எந்த அளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, இன்ஜின் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சூப்பர் ஏசி வண்டியோட ரேட்டு 1,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே எடுத்துகிட்டு வந்துடலாம். சரண்டரோட ரெடியாக இருக்குது ரெக்கார்டு. லோன் போடுற மாதிரி இருந்தால் அவங்க வந்து லோன் போட்டு கொடுக்க முடியாது, ஏன்னா டேரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கிறதா இருந்தால் லோன் அரேஞ்ச் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் பரமக்குடியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிறது பார்ட்டியோட நம்பர். பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. எடுத்துகிட்டு போனால் நீங்கள் அப்படியே ஓட்டலாம், அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் பாருங்கள். வண்டியோட ரேட்டு 1,35,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். 2011 மாடல், 2 ஓனரு, சரண்டரோட ரெக்கார்டு ரெடியாக இருக்குது. நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சூப்பர் ஏசி சரண்டரோட ரெக்கார்டு ரெடியாக இருக்க வண்டி வேணும் அப்படின்னா, குறைஞ்ச பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க, லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.